ஒரு புளோரிட்ரேட் பாட்டாளி வர்க்கம், பாட்டாளி வர்க்கம்னு அவங்க அடையாளப்படுத்தக்கூடிய ஆள் வந்து இது மாதிரியான வெல்த் எதுவும் இல்லாத, அவங்களுக்குன்னு சொத்துன்னு எதுன்னு பார்த்தா அவங்களுக்கு குழந்தை மட்டுமா தான் இருக்கும்.
ம். ஆமாம்.
அப்போது இதில் கம்யூனிச பார்வையில் ஒரு பூர்ஷ்வா ஒரு புளோரிட்ரேட் ஆகலாம், ஒரு புளோரிட்ரேட் பூர்ஷ்வாவாகலாம். ஒரு பாட்டாளி வர்க்கத்தில் இருக்கக்கூடியவன் உழைத்து உழைத்து அவனுக்கு எல்லாமே கிடைச்சது, எல்லாமே பர்ஃபெக்டாக நடந்ததுன்னா ஒரு காலத்தில் தன் வாழ்நாளிலேயே கூட அவனே ஒரு பூர்ஷ்வாவாக மாறிவிடுவதற்கான வாய்ப்பு உண்டு. எது மாறாதுன்னா சாதி மாறவே மாறாது.
ம்.
அப்போது சாதி என்கிற மாறாத ஒரு கான்ஸ்டன்டான ஒரு மேட்டரை இங்கே வச்சுட்டு அதுக்குள்ள மிகச்சிறந்த தத்துவமான மார்க்சியத்தை கூட கொண்டு வந்து அப்ளை பண்ண முடியாத நிலைமை த இந்தியாவில் இருக்கு.
இருக்கு, இந்தியாவில் இருக்குது. ம்.
இங்கே வந்து ஒரு பிராமணன் சத்திரியன் ஆக முடியாது, சத்திரியன் பிராமணன் ஆக முடியாது. இப்படியே மேல் வரைக்கும் அது பிரமிடா வச்சிருக்காங்க.
அம்பேத்கர் சொன்ன மாதிரி ஒரு படிக்கட்டு இல்லாத மாடிகள் அது. நீ பதினஞ்சாவது மாடியில் பிறந்துட்டேன்னா நீ பதினாலுக்கும் வர முடியாது, பதினாறுக்கும் போக முடியாது.
அதுக்குள்ளேயே தான் நீங்க
அது அங்கே தான் இருக்க முடியும். சாதியை நீ மாற்றிக்க முடியாது. நீ மதம் மாறிக்கலாம், சாதி மாற முடியாது இல்லையே.
ஓகே. அப்போ சாதி என்பது கான்ஸ்டன்ட், அது மாறவே மாறாது.
ம்.
ஒரு இன்னொரு உதாரணம், பிஎம்ஐ, பாடி மாஸ் இண்டெக்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதில் இருக்க கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பிஎம்ஐ அப்படின்னீங்கன்னா அதை வந்து ரொம்ப ரொம்ப சிவியர்லி அண்டர் வெயிட்டு அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ ஓவர் நாற்பதுன்னு இருந்தாங்கன்னா சிவியர்லி ஒபிசிட்டி.